அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இன்று நாம் சுயசோகம் பற்றி பேசுகிறோம். இப்போது அது நம்மிடம் உள்ளது பற்றி பேசுகிறோம். பொதுவாக பிறரை பற்றி நாம் கவலைப்படுவது இல்லை. அவர்களில் பலர் <laughs> புண்பட்டுள்ளார்கள். சோகம் என்பது ஒரு உணர்ச்சி, உண்மையான சோகம். அதுதான் நமது உணர்ச்சி. அது எப்போதும் புண்பட்டவர்களிடமிருந்து வெளிப்படும். வேதம் சொல்கிறது, இயேசு இரக்கத்தோடு இருந்தார். சோகம், இரக்கம் இரண்டையும் அவர் அறிந்திருந்தார். பிறகு அவர் வெளியே சென்று மக்களுக்கு உதவினார். நாம் பிறரிடம் இரக்கத்தோடு இருந்தால், நம்மிடம் இல்லாததை பற்றி கவலைப்படாமல் இருந்தால், நம் உள் மனதிலும் வெளியிலும் நடப்பதை பற்றி கவலைப்படுவதில் குறைந்த நேரமே நாம் செலவிடுவோம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம், அதில் தொடங்குவோம். பாவத்தை பற்றி அநேக விஷயங்கள் வேதத்தில் உள்ளன. முதலில் வசனம் பத்தொன்பதில் தொடங்குவோம். பாவ இயல்பின் செயல்கள் வெளியரங்கங்களாய் இருக்கின்றன. அவையாவன: விபச்சாரம், அசுத்தம், நேர்மையின்மை, சிலை வணக்கம், பில்லிசூனியம், விரோதங்கள், எதிர்ப்புகள், பொறாமை. உதாரணமாக பொறாமையை நாம் எடுத்துக்கொள்வோம். அதை எதிர்த்து யாராலும் செயல்பட முடியாது என்பதுதான் உண்மை. அதே போன்று பில்லி சூனியத்தை எதிர்த்தும் அந்த பட்டியலில் உள்ள தீமைகளை எதிர்த்தும் நம்மால் இயங்க முடியாது. சினங்கள், உணர்ச்சி வசப்படுதல், சுயநலம், பிரிவினைகள், சமய பேதங்கள், வித்தியாசமான கருத்து பேதங்கள் மற்றும் விரோதங்கள், பொறாமைகள், களியாட்டுகள், வெறிகள் அந்த பட்டியலில் அடங்கும். உங்களை முன்கூட்டியே எச்சரிக்கிறேன், அது எனது அனுபவம். அப்படிப்பட்ட காரியங்களை செய்பவர்கள் தேவனின் ராஜாங்கத்தில் இருக்க மாட்டீர்கள். இப்படி நான் சொல்வதால் எப்படி நாம் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். அதனால் பரலோகம் செல்ல முடியாதா என்றும் நீங்கள் கேட்கலாம். ஆனால் எந்த ஒரு பாவ செயலுக்கும் நாம் இடம் கொடுக்க கூடாது. நம்மிடம் ஏதாவது தவறு இருக்கலாம், அதை தேவனிடம் அறிவிக்க வேண்டும். நம்மை அதிலிருந்து விடுவிக்குமாறு கேட்க வேண்டும். எனவே எந்த ஒரு விசுவாசியும் அப்படி வாழக்கூடாது. தேவன் பல ஆண்டுகளுக்கு முன்னால் சுயசோகம் பற்றி எனக்கு அறிவித்தார். அந்த பட்டியலைத்தான் சற்று முன்பு நான் படித்தேன். அதில் சுயசோகம் பற்றிய விளக்கம் இருந்தது. அதுதான் என் கண்களை திறந்தது. அந்த பட்டியலில் சுயசோகம் முதன்மையாக இருந்தது.
ஏனென்றால் அதுதான் எல்லாவற்றுக்கும் அடிப்படை காரணம். நாம் நம்மை பற்றி நினைக்கும்போது நமது உள்மனம் அதை பிரதிபலிக்கும். எனவே எல்லாம் நமதே என்று நினைக்கிறோம். முன்பு என் முழு மனதும் என்னையே பிரதிபலித்தது. அதனால் நான் சுயநலத்தோடு இருந்தேன். எனவே என்னை நான் வழிபட்டேன். ஆனால் அது தேவனை திருப்திப்படுத்தாது. ஏனென்றால் அது நம்மிடம் இருப்பது எவ்வளவு மோசம் என்று அவருக்கு தெரியும். அதனால் நமது உள்மனதில் நமக்கு மாற்றம் ஏற்பட வேண்டும். அப்போதுதான் நம் மனம் தெளிவாகும். நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நான் சொல்வது உண்மையான மகிழ்ச்சி, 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 மகிழ்ச்சி. ஆமென். அதுதான் அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு அடிப்படையான விஷயம். நாம் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறோம். நம் வாழ்வில் மகிழக்கூடிய ஒரு மகிழ்ச்சியை விரும்புகிறோம். இப்போது நாம் பேசிக்கொண்டிருப்பது சுய பரிதாபத்தை பற்றி. நாம் சமநிலையோடு இருக்க வேண்டும், ஏனென்றால் அது மிக அவசியம். நான் இப்படி சொல்வதால் எப்போதுமே நாம் சோகமாக இருக்க மாட்டோம் என்று யாரும் நினைக்கக்கூடாது. உள்ளபடியே உங்களுக்கு ஏமாற்றம் வரலாம், யாராவது உங்களை புண்படுத்தலாம் அல்லது உங்களை தவறாக நடத்தலாம். அப்போது நீங்கள் சோகமாக இருப்பீர்கள். ஆனால் அதை எதிர்கொள்வதற்கு தேவையான வழிமுறைகளை தேவன் நமக்கு வழங்கியுள்ளார். அதை நாம் ஆரோக்கியமாக கையாளலாம். ஆனால் அது நம்மை கட்டுப்படுத்தக்கூடாது. உதாரணமாக, நாம் நேசிக்கும் ஒருவர் இறந்தால் அந்த சோகத்தை நம் மனதில் கொள்ள வேண்டும். ஆனால் நமது ஆவியில் அந்த சோகம் இருக்கக்கூடாது. அது ஆரோக்கியமான ஒரு விஷயம் அல்ல. நாம் ஒருவரை இழந்து விட்டதால் ஏற்படும் சோகம் நம் வாழ்நாள் முழுவதும் நீடித்து கொண்டே இருக்கக்கூடாது. அதை நாம் உணர வேண்டும் மனதிற்குள்ளாக. எனவே ஆரோக்கியமான வழியில் அந்த வலியை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது நம்மை நிச்சயமாக புண்படுத்தும். அதற்கு தான் தேவன் நமக்கு கண்ணீரை வழங்கியுள்ளார். அது வெறும் அழுகையாக இருக்கக்கூடாது. அந்த துக்கத்தை மற்றவரோடு நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் அது நீண்ட நாட்கள் நீடித்தால் பிறகு அது சுய சோகமாகிவிடும். ஏனென்றால் நாம் எல்லோருமே சுய சோகத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல. அப்போது என்ன நிகழும் என்றால் அந்த சோகம் நமக்குள் நீண்ட காலம் நீடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படி நிகழ்ந்தால் அதிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அது விரைவாக நிகழ வேண்டும். அதுதான் நல்லதாகும். அப்படி ஒன்று நிகழவில்லை என்றால் அந்த பிரச்சனை நமக்கும் பெரிதாக இருக்காது. அது நம்மை பாதிக்காது. அது மற்றவருக்கு பிரச்சனையாக இருக்கும். அது பற்றிய நற்செய்தியை கேட்கலாம். அந்த நற்செய்தி அந்த பிரச்சனையிலிருந்து முழுமையாக நம்மை விடுவிக்கும். உங்களில் எவ்வளவு பேர் பிசாசின் சோக விருந்துக்கு அழைக்கப்பட்டுள்ளீர்கள்? நல்லது. அந்த விருந்துக்கு அடிக்கடி போக வேணாம், அது ரொம்ப சோகமாயிடும். எனவே இன்று நாம் நம்பிக்கையோடு சொல்வோம், உனக்கு மிக்க நன்றி, அதற்கு நான் ஏற்கனவே சென்றுள்ளேன், மீண்டும் அங்கே நான் செல்ல மாட்டேன். ஆமேன். உங்ககிட்ட இருந்து சின்ன சத்தம் வந்தாலே போதும்.
அவை எல்லாம் தான் சுயசோகத்தில் உள்ள பிரச்சனைகளாகும். மக்கள் தங்கள் உள்மனதில் தங்களை வழிபடத் தொடங்கினால் அவர்களை பற்றிய சிந்தனைகள் தான் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். எனவே அவர்களது உலகம் அவர்களாகவே இருக்கும். தேவன் நம்மை வெளியே வர சொல்கிறார், உள்ளே இருக்க சொல்லவில்லை. <laughs> சுயசோகத்தில் இருப்பவர்கள் அவர்களை பற்றியே சிந்திப்பார்கள். அவர்களின் பிரச்சனைகள் அப்படியே தான் இருக்கும். எனவே தங்களால் என்ன செய்ய முடியும் என்றும் பிறருக்கு எப்படி உதவி செய்வது என்றும் அவர்களுக்கு தெரியாது. இப்போது நீங்கள் என்ன வேண்டுமானாலும் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஒரே வழி உங்கள் மனதில் உள்ளவற்றை களைய வேண்டும், பிறருக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். என்னை பொறுத்தவரை <laughs> ஒரு விஷயம் எனக்கு வியப்பாக உள்ளது. அதாவது மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறார்கள். அது நிகழ வேண்டும் என்றால் அவர்கள் தங்களை தேவனிடம் ஒப்படைக்க வேண்டும். அவர் உங்கள் மீது அக்கறை காட்ட அவரை விசுவாசிக்க வேண்டும். அவர் உங்கள் தேவையை நிறைவு செய்வார். எனவே பிறருக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும்படி உங்கள் நேரத்தை நீங்கள் செலவிடலாம். அது அவர்களுக்கு ஊக்கமாக இருக்கும், உடல் ரீதியாக உதவும். அவர்கள் தங்களால் முடிந்ததை பிறருக்கு வழங்கலாம். அது அவர்களுக்கு உகந்தபடியாக இருக்கலாம். பிறருக்கு ஊழியம் செய்யலாம். திறந்த மனதோடு எப்போதும் செயல்படலாம். அதன் மூலம் உங்கள் வாழ்வில் நாள்தோறும் நீங்கள் மகிழ்ச்சியாய் இருக்கலாம். நான் செய்வதை சரியாய் செய்யும்போது நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பேன். மீண்டும் சொல்கிறேன், முன்பை விட நான் அதிக மகிழ்ச்சியாய் உள்ளேன், அதிக திருப்தியோடு உள்ளேன். அப்படி நான் நல்லதை செய்யும் போது முழுவதும் ஆவியால் நிரப்பப்படுகிறேன். கடினமாக உழைக்கிறேன். ஆனால் ஆனால் பிற மக்களுக்கு உதவுகிறேன். பிறருக்கு நாம் உதவினால் நமக்கு அதிக மகிழ்ச்சியை தேவன் வழங்குவார். அது அவரால் மட்டுமே முடியும். என்னுடைய வாழ்வில் சில விஷயங்கள் எனக்கு வியப்பாக இருக்கும். என் ஜெப நேரத்தில் அதை அறிந்து பிறகு எனக்குள்ளே ஒரு ஒப்பந்தம் செய்வேன். எனவே உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்தால் அதிலிருந்து விடுபட உங்களால் முடியாவிட்டால் அதற்காக கவலைப்படாதீர்கள். எல்லோருக்கும் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அந்த நேரத்தில் அதிலிருந்து நீங்கள் விடுபட முடியாவிட்டால் தேவன் உங்களை அபிஷேகித்து உங்களுக்கு உதவுவார். உங்களால் பிறருக்கு உதவி செய்ய முடிந்தால் உங்களுக்கு நீங்களே ஏன் உதவ முடியாது? ஏனென்றால் எனக்கு நான் உதவுவதை தேவன் விரும்ப மாட்டார். பிறருக்கு நான் உதவுவதையே அவர் விரும்புவார். அதற்கான விதையை உங்களிடம் நான் தூவினால் எனக்கான விதையை தேவன் தூவுவார். அதன் மூலம் என் வாழ்வில் நல்ல அறுவடை கிடைக்கும். அப்போதுதான் நானும் பிறருக்கு ஊழியம் செய்வேன். உங்களுக்காக நான் ஊழியம் செய்கிறேன். தேவன் யாரையாவது தொடுவார், அவர்கள் எனக்காக ஊழியம் செய்வார்கள். அந்த வழியில் தேவன் நம் எல்லோருக்கும் உதவி செய்வார். அதனால் நாம் மகிழ்ச்சி அடையலாம்.
நீங்கள் என்னை போல் இருந்திருந்தால், உங்களை மகிழ்ச்சியாக வைப்பதற்கு பல ஆண்டுகள் நீங்கள் வீணடித்து இருந்தால், இன்று அது மாறுவதற்கான நேரமாகும். அநேக நேரங்களில் பொதுவாக ஒரு விஷயத்தை பற்றி நாம் கவலைப்படுகிறோம். அதாவது, என் மீது நான் அக்கறை காட்டாவிட்டால் பிறகு வேறு யாரும் என் மீது அக்கறை காட்ட மாட்டார்களே. ஆ, தேவன் காட்டுவார். அதை தேவன் செய்வார். இந்த பூமியில் உள்ள நபர் யார் அதை செய்யாவிட்டாலும் தேவன் செய்வார். ஒன்று சொல்கிறேன், நாம் முழு மனதோடு தேவனுக்கு ஊழியம் செய்தால் அவர் யாராவது ஒருவர் மூலமாக கிரியை செய்து நமக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பார் என்பது நிச்சயம். மக்கள் சுயசோகத்தோடு இருந்தால், தங்களை பற்றிய கவலைப்பட்டால் தங்களிடம் இல்லாததையே அவர்கள் நினைப்பார்கள். ஆனால் தங்களிடம் இருப்பதை நினைக்க மாட்டார்கள். அது மிகவும் ஒரு சோகமான விஷயம் ஆகும். இப்போது நான் கடுமையாக உழைக்கிறேன், நீண்ட காலமாக அதை செய்கிறேன், நீண்ட நீண்ட காலம் செய்கிறேன். உங்களிடம் நேர்மையாக சொல்கிறேன், அதை நான் நேசிக்கிறேன். இருந்தாலும் சில நேரங்களில் அதை செய்வதில் நான் களைத்து போகிறேன். அதற்கான விடையை அறிய ஓரிடத்தில் அமர்ந்து இப்படி யோசிப்பேன், என்ன ஒரு அற்புதமான அருமையான வாய்ப்பை தேவன் எனக்கு வழங்கியுள்ளார் என்று. அவரது வார்த்தையை நான் லட்சக்கணக்கான மக்கள் முன் பேசுகிறேன். அதன் மூலம் அவர்கள் விரும்பும் மாற்றம் அவர்கள் வாழ்வில் நிகழ்கிறது. அது ஏன் தெரியுமா? அதை நான் அதிகம் செய்வதால் களைத்து போகிறேன். ஆனால் இரண்டு நொடிகள் சிந்தித்தால் எல்லாம் சரியாகிவிடும். உங்களுக்கு புரிந்திருக்கும், சில நேரங்களில் நான் களைத்து போகிறேன். நீங்கள் செய்யும் காரியத்தில் யாராவது களைத்து போயிருக்கிறீர்களா? ஒருவேளை இது உங்களுக்கு முதல் கூட்டமாக இருக்கும். சில நேரத்தில் மக்கள் சொல்வார்கள், இது போல கூட்டத்தில் இதுவரைக்கும் நான் பங்கேற்கல. நான் பங்கேற்கிறேன். <laughs> அது அருமையான ஒரு விஷயம். நீங்கள் வேலையில் களைத்து போயிருக்கலாம். உங்களில் எவ்வளவு பேர் வேலையில் களைத்து போயிருக்கிறீர்கள்? அப்போது நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், ஒரு இடத்தில் அமர்ந்து இந்த வேலை மட்டும் எனக்கு இல்லாமல் இருந்தால் நான் எப்படி இருப்பேன் என்று நினையுங்கள். இப்போது இந்த வேலையாவது உள்ளது, அதை நீங்கள் நேசிக்காமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு வேலை உள்ளது. இரண்டு மாதங்களுக்கு முன்னால் ஆப்பிரிக்காவில் மேடகாஸ்காவில் என்னோடு நீங்கள் இருந்திருந்தால் ஐம்பதாயிரம் குழந்தைகள் தெருவில் வசிப்பதை பார்த்திருப்பீர்கள். அவர்களின் தாயார்கள் தங்கள் குழந்தைகளோடு தெருவில் இருப்பதை பார்த்திருப்பீர்கள். இரவு நேரத்தில் அந்த குழந்தைகளை நடைபாதையில் படுக்க வைத்திருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அடுத்த நாள் காலையில் அந்த தாய் எழுந்திருப்பாள். பிறகு தெருவை கூட்டும் ஒரு வேலையை பார்க்க செல்வாள் அல்லது வேறு ஒரு வேலை பார்ப்பாள். அப்போது தங்கள் குழந்தைகளை சிறிது வளர்ந்த பிள்ளைகளின் பொறுப்பில் விடுவாள். பிறகு இரவில் வெகு நேரம் கழித்து ஓரளவு பணத்தோடு வந்து அங்கே எங்காவது உறங்குவாள். மறுநாள் அந்த பணத்தின் மூலம் அன்றைய பொழுதிற்கான உணவை வாங்குவாள். எனவே உங்களுக்கு ஒரு வேலை இருப்பதில் மகிழ்ச்சி அடையுங்கள்.
நேர்மையாக சொல்கிறேன், சில நேரத்தில் நான் எதையும் காரணத்தோடு சிந்திப்பேன். ஆனால் உங்களில் அநேகம் பேர் உங்களிடம் இல்லாததை பற்றியே நினைத்து கவலைப்படுவீர்கள். இதில் நாங்கள் கழிச்சிட்டோம், அதில் நாங்கள் கழிச்சிட்டோம் என்று சொல்வீர்கள். கடவுளே, நாம் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளோம். எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளோம், மிக ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளோம், அனைத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளோம், நன்றாக ஆசீர்வதிக்கப்பட்டோம். நான் நினைப்பது என்னவென்றால், நம்மிடம் இல்லாததை பற்றி நாம் நினைப்பது மிகவும் சோகமானதாகும். எங்களிடம் ஒரு நல்ல நண்பர் உள்ளார். அவர் ஒரு இளைஞர். இந்த வார இறுதியில் நடைபெறும் எங்கள் ஆராதனைக்கு அவர் தலைமை ஏற்பதாக இருந்தது. ஆனால் அவரால் அதற்கு வர முடியவில்லை. ஏனென்றால் மூன்று வாரங்களுக்கு முன்பு முப்பத்தேழு வயதான அவர் மனைவிக்கு மிகவும் தீவிரமான கேன்சர்கள் மூன்று இடத்தில் உள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது. அவருக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளார்கள். அவர்களை பாதுகாக்கும் முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டுள்ளோம். அவரை அறிந்தவர்கள், அவரை நேசித்தவர்கள், அநேக மக்கள் அவருக்கு உதவி உள்ளார்கள். அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே அவர்கள் குழந்தைகள் மீது மற்றவர் அக்கறை காட்டுகிறார்கள், அவர்களுக்கு உணவு வழங்குகிறார்கள். அப்போதுதான் புதுப்பிக்கப்பட்ட அவர்கள் இல்லத்திற்கு அவர்கள் சென்றிருந்தார்கள். அவர்கள் ஏராளமாக செலவு செய்திருந்தார்கள். குறைந்த பணமே மிச்சமிருந்தது. இப்போது அவர் மனைவி ஆபத்தான ஒரு நிலையில் உள்ளார். அதை வார்த்தையால் வர்ணிக்க முடியாது. இப்போது பலர் அவருக்கு உதவ முன்வந்துள்ளார்கள். பல பகுதியிலிருந்தும் வந்துள்ளார்கள். அவருக்கான பொருட்களை சிலர் வாங்கி தந்துள்ளார்கள். சிலர் தேவையான பொருளையும் வழங்க தயாராக உள்ளார்கள். எனவே இந்த விதத்தில்தான் கிறிஸ்தவர்கள் மேன்மை அடைகிறார்கள். கிறிஸ்துவின் தேகத்தில் இருந்தால் மட்டுமே இதை செய்ய முடியும். அவரிடம் பேசும்போது நான் சொன்னேன், அதை கேளுங்கள். நான் சுற்றி வளைத்து பேசவில்லை. நான் சொன்னேன், அதாவது சிலர் சிறந்த சூழ்நிலையில் இருக்கலாம், சிலர் மோசமான சூழ்நிலையில் இருக்கலாம். அது ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் உணர வேண்டும், உங்களுக்கு மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கலாம், ஆனால் நீங்கள் தனியாக இல்லை. தேவன் உங்களை நேசிக்கிறார். நம்மில் யாரும் தொடர்ந்து இங்கே வாழப்போவதில்லை. நாம் போகும் இடத்தை நாம் அறிவோம். எனவே நம்பிக்கையோடு இருங்கள். அதற்கு எவ்வளவு காலமானாலும் பரவாயில்லை, நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீர்கள். கடந்த காலத்தில் நடந்ததை பற்றி நினைக்காதீர்கள். உங்களுக்கு மகத்தான ஒரு எதிர்காலம் உள்ளது. ஏனென்றால் புதிய ஒரு நோக்கத்தை எப்போதும் தேவன் விரும்புவார். அவர் புதிய விஷயங்களுக்காகவே உள்ளார். நான் யார் பிரச்சனையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை. நான் உங்களிடம் கேட்பது என்னவென்றால், உங்களுக்கு பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கிறிஸ்துவை அறிந்துள்ளீர்களா? இல்லையென்றால் அது தவறானது.
நமக்கு ஒரு மோசமான சூழ்நிலை வரக்கூடும். அப்போது என்ன நடக்கும் என்று நம்மை நாமே கேட்போம். அது ஏன் வந்தது என்று அறிவோம். பிறகு அதை ஒரு நல்ல சூழ்நிலையாக மாற்றும் வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். என் வாழ்க்கையில் பல ஆண்டுகளை நான் வீணடித்தேன், வீணடித்தேன், வீணடித்தேன். எனவே அதை வலியுறுத்த விரும்புகிறேன். சுய சோகத்தோடு என்னை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தேன். எனக்காக வருந்தினேன். ஏனென்றால் என் தந்தை என்னிடம் தகாத முறையில் நடந்தார். அதை நினைத்து வருந்தினேன். ஏனென்றால் என் தாய்க்கு அது தெரிந்திருந்தும் என்னை அவரால் காப்பாற்ற முடியவில்லை. பிறகு ஒருவரை மணமுடித்தேன். அதை நினைத்து வருந்தினேன். ஏனென்றால் அவர் ஒரு மோசமான நபர், யாரிடமும் விசுவாசம் இல்லாதவர், மற்ற பெண்களோடு சுற்றித் திரிந்தார், முடிவில் சிறைக்கு சென்றார். பிறகு நான் தேவை மணமுடித்தேன். அவர் விசுவாசமாய் இருந்தார். ஆனால் என்னை நினைத்து நான் வருந்தினேன். ஏனென்றால் அவர் கால்ஃப் விளையாடுவார், என்னை பார்க்காமல் மற்ற விளையாட்டை பார்ப்பார். நான் தேவை முதலில் மணமுடித்த போது ஒரு முழுநேர வேலையில் இருந்தேன். அதற்காக வருத்தப்பட்டேன். ஏனென்றால் அந்த அளவுக்கு நான் அதிகமாய் உழைத்தேன். என் முதல் கணவர் மூலமாக எனக்கு ஒரு பிள்ளை பிறந்தான். அவன் பெயர் டேவிட். அவன் உற்சாகமானவன். அவனை தேவ் தத்தெடுத்தார். அவனோடு அதிக நேரம் இருக்க விரும்பினேன். எனவே என் வேலையை பார்ட் டைம் வேலையாக குறைத்தேன். அப்போதும் எனக்கு மகிழ்ச்சி இல்லை. எனவே அந்த வேலையை ராஜினாமா செய்தேன். வீட்டில் அதிக நேரம் இருந்தேன். அப்போதும் நான் வருத்தப்பட்டேன். ஏனென்றால் நான் முழு நேரமும் வீட்டில் இருந்தேன். ஆனால் தேவ் வெளியே சென்று விடுவார். இங்குள்ளவர்களுக்கு அந்த அனுபவம் உண்டா? தேவ் எல்லா நாளிலும் வெளியே செல்வார், வேலை பார்ப்பார். ஆனால் நான் குழந்தைகளோடு வீட்டில் இருப்பேன். எனவே எனது ஆரம்ப வாழ்க்கையை நான் விரும்பினேன். ஏனென்றால் எங்களுக்கு திருமணமாகி சில ஆண்டுகள் கழிந்தன. தேவ் என்னை மிக மகிழ்ச்சியாக வைத்திருந்தார். ஒரு நாள் அவர் கையை உயர்த்தியபடி என்னிடம் சொன்னார், ஒன்று தெரியுமா, என் கடமை முடிஞ்சுது. அவர் என்னை புறக்கணிப்பதாய் நான் சொல்லவில்லை. அவர் சொன்னது இதுதான், உன்னை மகிழ்ச்சியா வைக்கிறதுல என் வாழ்க்கையை நான் கழிக்க மாட்டேன். நீ மகிழ்ச்சியா இருந்தாலும் இல்லைனாலும் நான் மகிழ்ச்சியா இருப்பேன். <laughs> நேர்மையாக சொல்கிறேன், நீங்கள் என்னை போல் குழப்பத்தில் இருந்தால் அவர் என்னிடம் சொன்னதை யாராவது உங்களிடத்தில் சொல்வதுதான் சரியாக இருக்கும். ஆனால் அவர் அப்படி சொன்னபோது அவர் கழுத்தை நெரிக்க நான் விரும்பினேன். ஏனென்றால் அவர் எனக்காக வருத்தப்படுவார் என்று நான் நினைத்தேன். ஆனால் அவர் என்னை பார்த்து சொன்னார், உனக்காக நான் வருத்தப்பட போறதில்லை. ஓஹோ, இந்த உலகத்திலேயே கீழ்த்தரமானவர் நீங்க தான். உங்களுக்கு உணர்ச்சி இல்லை, இரக்கம் இல்லை, அது இல்லை, இது இல்லை. அவர் சொன்னார், உனக்காக நான் வருத்தப் போவதில்லை, ஏனென்றால் அது உனக்கு உதவாது.
அவர் அப்படி சொன்னது வெறுப்பாக இருந்தாலும் அவர் சொன்னதுதான் சரி. ஏனென்றால் நம்மிடம் சுயசோகம் உள்ள போது அது நமக்கு உதவாது. அதே சமயம் மற்றவர்கள் உங்களுக்காக வருந்தினால் அது உங்கள் பிரச்சனையை அதிகரிக்கும் என்பதுதான் உண்மை. உங்களில் சிலர் என்னை தவறாக நினைக்கலாம், ஆனால் அது சரியில்லை. அது சீக்கிரம் மாற வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை நிகழும் அற்புதத்திற்காக ஒரு முடவன் ஒரு குளத்தின் அருகே முப்பத்தெட்டு வருடங்கள் காத்திருந்தான். அப்போது அங்கு வரும் தேவதூதன் அந்த குளத்தில் உள்ள நீரை கலக்குவான். அந்த குளத்தின் நீரில் யார் முதலில் இறங்குகிறார்களோ அவன் அந்த அற்புதத்தை பெறுவான் என்று கூறினான். இயேசு அங்கே வந்தார். எவ்வளவு நாளாக இந்த நிலையில் இருக்கிறாய் என்றார். முப்பத்தெட்டு வருடங்கள் என்றான். உடனே இயேசு அவனை அழைத்திருப்பார் என்று நினைக்கிறீர்களா? இல்லை. அவர் சொன்னார், நீ உண்மையில் சுகப்பட விரும்புகிறாயா? உனக்கு அதில் அக்கறை உள்ளதா என்றார். விரிவாக்க வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருப்பது இதுதான். அவன் சொன்னான், ஒவ்வொரு முறை நான் குளத்தில் இறங்க நினைக்கும் போதும் யாராவது ஒருவர் எனக்கு முன்னே இறங்கி விடுகிறார்கள். நான் சொல்வது கேட்கிறதா? எனக்கு உதவ யாருமே இல்லை, உதவி செய்ய யாரும் இல்லை. உடனே இயேசு கீழே மண்டியிட்டு என்ன சொல்லி இருப்பார்? நீ எழுந்து நில். வேதத்தில் வரும் மகத்தான ஒரு ஆச்சரியக்குறி, எழுந்து நில். இப்போது எனக்குள்ளே நிகழ்வதும் அதுதான். இதுதான் எழுந்திருப்பதற்கான நேரம் என்று நான் சொல்கிறேன். சுய சுகத்தோடு இருந்தால் ஒன்றும் நிகழாது, அது மேலும் மோசமாகும். உங்களுக்கு நிச்சயமாக தலைவலியோ வயிற்று வலியோ வரும். யூட்டா என்ற இடத்தில் ஒரு பெண் என்னிடம் சொன்னாள், சகோதரியே, என் வாழ்க்கை பஸ்ஸுக்கடியில் தள்ளப்பட்டது என்று. நான் சொன்னேன், உனக்கு தெரியுமா, எனக்கும் அதேதான் நடந்தது. ஆனால் இப்போது நான் பஸ்ஸை ஓட்டுகிறேன். நீங்கள் பஸ்ஸுக்கு அடியில் இருக்கலாம், ஒரு குளத்தின் அருகே முப்பத்தெட்டு ஆண்டுகள் இருக்கலாம், அதுதான் இவ்வளவு காலமும் நடந்ததென்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் என் வாழ்வில் அநேக விஷயங்கள் என் தவறல்ல. அதில் சில விஷயங்கள் என் தவறாக இருக்கலாம். ஆனால் அதிலிருந்து நான் பின்வாங்கப் போவதில்லை. எனக்கு ஒரு எதிர்காலம் உள்ளது. இதுதான் நான் எழுந்து நிற்பதற்கான நேரம், தேவன் மீது அக்கறை காட்டுவதற்கான நேரம் என்ற முடிவுக்கு நான் வர வேண்டும். சில விஷயங்களை நீங்கள் ஒதுக்குவதால், உங்கள் வாழ்வு சமநிலையில் இல்லாததால், நீங்கள் மகிழக்கூடிய விஷயங்களுக்காக நேரம் ஒதுக்காததால் உங்கள் முன்னே சுய சோகத்திற்கான கதவுகள் திறக்கும். அது தீப்பிடித்து எரிவதற்கு சமமான ஒரு அழைப்பு, சோக விருந்து கழைக்கும் ஒரு அழைப்பாகும்.
இந்த கூட்டம் முடிந்து நான் வீட்டுக்கு சென்றதும் சனிக்கிழமை இரவு சில காரியங்களை நான் செய்வேன். அதே சமயம் ஞாயிறு இரவு அதில் நான் மகிழ்வேன். அது என்ன என்று எனக்கு தெரியாது. ஒருவேளை எனக்கு பிடித்ததை நான் சாப்பிடுவேன். எனக்கு பிரியமானதை நான் செய்வேன். அதை நான் செய்யாவிட்டால் செவ்வாய்க்கிழமை அன்று எனக்காக வருத்தப்படுவேன். என்ன காரணம் என்றால் அடுத்த திங்களன்று நான் கனடாவுக்கு செல்ல வேண்டி இருக்கும். எனவே மிகவும் களைத்து போவது சோக விருந்துக்கான ஒரு அழைப்பாகும். நான் மீண்டும் சொல்கிறேன், அதிகமாக உணர்ச்சி வசப்படும் போது அதை நான் செய்திருக்கிறேன். அப்போது நான் மிகவும் களைத்திருப்பேன், போதிய ஓய்வில்லாமல் இருந்திருப்பேன். சில நேரங்களில் நான் சரியாக தூங்காததால் அப்படி நடந்திருக்கும். எனக்கு அமைதி தேவை. எனக்கு தேவை அமைதி. நான் இங்கு வியாழன் அன்று மதியம் வந்தேன். பிறகு என் அறைக்கு சென்றேன். தேவும் நானும் அன்போடு இருந்தோம். ஆனால் அது ரோட்டில் நடந்தது. அவருக்கு ஒரு அறை உள்ளது, எனக்கு ஒரு அறை உள்ளது. இருவரும் ஒரே இடத்தில்தான் உள்ளோம். இருந்தாலும் அவர் முகம் ஏன்? ஆனால் தேவ் கால்ஃப் பார்க்க விரும்புவார். நான் அமைதியாக இருக்க விரும்புவேன். நான் படிக்க விரும்புவேன். தேவ் பாட விரும்புவார். ஆகவே நீங்கள் செய்யும் எதையும் சமாதானத்திற்காக செய்ய வேண்டும். அதை முழுமையாக செய்ய வேண்டும். ஆமென். <laughs> நான் சொன்னதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படலாம். <laughs> உள்ளபடி சொன்னால் நாங்கள் ஒன்றாகத்தான் வீட்டில் உள்ளோம். <laughs> என்னுடைய தூக்கம் பற்றிய சில விஷயங்களை சொல்கிறேன். அது மிகவும் அருமையானது. என் புத்தகத்தில் அதை எழுதியுள்ளேன். நான் இரண்டு மணி நேரம் அமைதியாக உறங்கினேன். அப்போது எல்லா நறுமணமும் என்னை சுற்றி வந்ததை நான் உணர்ந்தேன். <laughs> எனவே சத்தம் இல்லாமல், யாரும் இல்லாமல் உங்கள் வாழ்வில் இருங்கள். சில மணி நேரம் தொலைபேசியோ ரேடியோவோ டெலிவிஷனோ இல்லாமல் அமைதியாயிருங்கள். சுயசோகத்திற்கு கதவை திறக்கும் வேறு சில விஷயங்கள் இவைதான். தீர்க்கப்படாத தீர்ப்புகள், கோபம், துன்பம், குற்ற உணர்வு, புண்படுதல், ஏமாற்றங்கள் வருவதற்கு அவை வழிவகுக்கும். உங்களுக்கு ஏராளமான ஏமாற்றங்கள் வரும்போது நீங்கள் அதில் கவனமாக இல்லாவிட்டால் அது உங்களுக்கு சுய சோகத்தை உருவாக்கும்.
நம்மை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நான் ஆவியில் வளர்கிறேனா என்பதுதான். நான் ஆவியில் வளர்வதில் முன்னேற்றம் பெறுகிறேனா? உங்களிடம் நேர்மையாக நான் சொல்கிறேன், நான் அநேக வருடங்கள் திருச்சபைக்கு சென்றேன், ஆனால் நான் வளர்ச்சி பெறவில்லை. தொடர்ந்து சபைக்கு சென்றேன். எனவே வார்த்தையை நாம் நேசிக்க வேண்டும். ஒன்று பேதுரு இரண்டு இரண்டு சொல்கிறது, நீங்கள் உங்கள் ரட்சிப்பில் வளரும்படி இப்போதுதான் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாவின் மேல் வாஞ்சையாய் இருங்கள். அதன் அடிப்படை அர்த்தம் என்னவென்றால், பரிசுத்த ஆவியோடு இணைந்து நாம் செயல்படுவதாகும். தேவன் நமக்கு வழங்கிய இலவச ஈவை நம்மில் கிரியை செய்ய விடுவதாகும். பிறகு அதனை இந்த உலகம் அறியும். ஆவியில் வளர்தல், ஆவியில் தேர்ச்சி பெறுதல் மிகவும் முக்கியமானது மட்டுமல்ல, அது வியப்பானதுமாகும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.